3 அடிக்கு மேல உயரமும் 7 அடி நீளத்துல ரெக்கைகள் கொண்ட இந்த பிரம்மாண்ட Philippines Eagle உலகில மிகப்பெரிய மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த கழுகுகள்ல ஒன்று. எச்சரிக்கையானாலோ அல்லது அச்சுறுத்தப்பட்டாலோ கம்பீரமான சிங்கத்தோட பிடரி போல இவற்றோட நீண்ட பழுப்பு நிற இறகுகள் சிலிர்த்து ஒரு கிரீடம் போல எழும்பும். இது இவற்றோட சிறப்பு அம்சங்க. பழங்குடி சமூகங்களை பொறுத்தவரை Philippines Eagle வெறும் ஒரு பறவை மட்டும் இல்லைங்க, அதை விட அதிகம். இது சக்தி, ஆவி மற்றும் மூதாதையர்களுடைய வழிகாட்டுற சின்னமா பார்க்குறாங்க. உள்ளூர் பழங்குடியினர் இந்த கழுகு காட்டை கண்காணிச்சு இங்க வாழ்க்கையோட சமநிலையை பாதுகாக்குதுன்னு நம்புறாங்க. இவர்கள் இவற்றுக்கு தீங்கு விளைவிப்பதை ஒரு பெருங்குற்றமாவே பார்த்தாங்க. 1995ஆம் ஆண்டுல Philippines Eagle வலிமை, தைரியம் மற்றும் உயிர் வாழ்வதற்கான போராட்டத்தை குறிக்கிற சின்னமா பிலிப்பீன்ஸ் நாட்டோட தேசிய பறவையா அறிவிச்சாங்க. இன்னைக்கும் பிலிப்பீன்ஸ் நாட்டுல இந்த கழுகுகளை கொல்றது சட்டப்படி பெருங்குற்றம். 12 ஆண்டுகள் கடுங்காவல் மற்றும் மிகவும் பெரிய அபராத தொகையையும் செலுத்தணும். இந்த இனம் எவ்வளவு விலைமதிப்பற்றது மற்றும் பாதிக்கப்படக்கூடியதுன்னு இது பிரதிபலிக்குது. துரதிருஷ்டவசமா இவ்வளவுக்கு அப்புறம் இந்த கம்பீரமான பறவை அழிவின் விளிம்புல தாங்க இருக்கு. இன்னைக்கு காட்டுல சுமார் 400 முதல் 600 கழுகுகள் மட்டுமே எஞ்சி இருக்கு. மரம் வெட்டுதல் மற்றும் விவசாயத்திற்காக காடழிப்பு, வேட்டையாடுதல் மற்றும் சட்டவிரோதமான வனவிலங்கு வர்த்தகம், மின்கம்பிகள்ல இருந்து மின்சார தாக்குதல், குறைந்த இனப்பெருக்க விகிதம், இரை கிடைக்கிற தன்மையை மாத்துற காலநிலை மாற்றம், இப்படி எத்தனையோ சவால்கள் இருந்தாலும் வாழ்விட இழப்பு தான் மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. காடுகள் அழியும் போது இந்த கழுகுகளும் மறைஞ்சிடுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த கம்பீரமான பறவைக்கு பிலிப்பீன்ஸ் நாட்டில் பல முறை தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க. இது தவிர Singapore, Guernsey, Brazil, Cuba, Niger, Gabon, Angola மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை உட்பட பல நாடுகள் சிறப்பு தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க. பிலிப்பீன்ஸ் நாட்டோட பணத்தாள் மற்றும் நாணயங்கள்லையும் இவற்றை பார்க்க முடியும். இது தவிர Spain, Cook Island, Ivory Coast மற்றும் நியூ தீவுகள் போன்ற நாடுகள் சிறப்பு நாணயங்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.